வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுல இப்படியும் ஜோதிடத்துல பலன்கள் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். காரகத்துவங்களை ஒரு ஜோதிடர் எவ்வளவு தூரம் உள்வாங்கி இருக்கிறாரோ அவ்வளவு தூரம் அந்த ஜோதிடரால ஜோதிட பலன்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிறதா உண்மையான தாத்பரியங்க. எந்த அளவுக்கு அந்த காரகத்துவத்தை நம்ம அப்ளை பண்றோம், எப்போ புரிஞ்சு வச்சிருக்கிறோம், எப்படி எந்த இடத்துல அப்ளை பண்ணணுங்கிறது பெரிய சூட்சமான விஷயங்க. ஸோ நம்மகிட்ட ஒரு 5 பேர் பார்ட்னருங்க. நம்மகிட்ட அவங்க ரெகுலரா ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களதுல ஒரு land ஒன்று டிஸ்பியூட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு land ஒன்று அக்ரிமெண்ட் போட்டாச்சு. அந்த லேண்டோட ஃபைனல் வரும்போது அந்த land கொடுப்பவருக்கும் land வாங்குறவங்க நம்ம கிளைண்ட்டுங்க, கொடுப்பவருக்கும் இவங்களுக்குள்ள ஒரு வாய் தகராறு பிரச்சனை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது அப்படிங்கிற போது நம்ம கன்சல்டிங் பார்க்குறோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 5 பேர்த்துல ஒரு 2 பேர்த்தோட ஜாதகத்தை நாம சரியா கவனிக்கும் போது ஒருத்தருக்கு செவ்வாய் சுக்கிரன் ராகு இருக்கு. பொதுவா இந்த நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் ராகுங்கிற நபருக்கு எந்த ஒரு லேண்டை அடையணும்னு நினைக்கிறாரோ, எந்த லேண்டை வாங்கணும்னு நினைக்கிறாரோ அதுக்கான ஒரு இனிஷியேட் எடுத்திருந்தா நிச்சயமா அந்த லேண்ட்ல என்ன வில்லங்கம் இருந்தாலும் அந்த வில்லங்கத்தை சால்வ் பண்ணி அந்த லேண்டை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த குறிப்பிட்ட நபருக்கு உண்டு. உதாரணத்துக்கு ஏன்னு வச்சுக்கோங்க. ABCDE 5 பேர்த்துல ஏங்கிற நபருக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் ராகு சேர்க்கை. அடுத்தது பிங்கிற நபருக்கு லக்கணத்துக்கு 4வது வீட்டுல செவ்வாய் ஆட்சியாக இருக்கு. அப்போ இந்த 2 நபருக்கும் வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு 4ஆம் பாவத்துல இந்த விஷயம் ரொம்ப தெளிவா 4ஆம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறவரு ஒருத்தர் இருக்காரு, செவ்வாய் சுக்கிரன் ராகு ஒருத்தர் இருக்காரு. இவங்க 2 பேருக்குமே ஒரு லேண்டை அடையணும்னு நினைச்சா அல்லது லேண்டை வாங்கணும்னு நினைச்சா அதுக்கான இனிஷியேட் நடந்திருந்தால் நிச்சயமாக அந்த லேண்டை அனுபவிக்கிற கெப்பாசிட்டி இருக்கு. என்ன வில்லங்கம் வந்தாலும் அது சால்வ் ஆகி அவங்களுக்கு கிடைக்கணுங்கிற பிராப்தம். ஸோ பாக்கி 3 பேர் இருக்காங்க. அதுல 2 பேர் தான் அந்த லேண்டை பத்தி முழுமையா டீல் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ அன்னைக்கு டிரான்சிட்டு, அப்புறம் அன்னைக்கு அவங்களோட கிரக அமைப்புகள் செவ்வாய் சனி தொடர்புகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த லேண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ற இடத்துல அவங்களால முடியாம கொஞ்சம் ஒதுங்குற நிலைக்கு வருது. உடனே நாம ஜோதிட ஆலோசனைப்படி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் சுக்கிரன் ராகு கிட்ட டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு சொல்றோம். கையில செவ்வாய் சுக்கிரன் ராகு டாக்குமெண்ட் கைக்கு போகுது.
இனிஷியேட், நீங்க ஸ்டெப் பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுங்கன்னு சொல்றோம். இந்த 4ஆம் பாவத்தில் இருக்கிற செவ்வாய் இருக்கிறவரை நீங்க இந்த பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தையோ அல்லது பர்டிகுலர் பர்சனோட பேசுங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்ப இதுக்கப்புறம் இந்த மூமெண்ட் என்ன நடக்குதுன்னா, இவங்க கைக்கு டாக்குமெண்ட் போயாச்சு, யார் பேச்சுவார்த்தை நடத்தணுமோ அவங்க பேச்சுவார்த்தைக்குள்ள போக ஆரம்பிச்சாச்சு. இப்ப நடக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வித்தின் 3 ஹவர்ஸ்ல இந்த பிரச்சனை முடிவுக்கு வருது, பேச்சுவார்த்தை முடியுது. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இந்த இடத்துல ஈஸியா அந்த இடத்துல பெரிய பிரச்சனைகள் ஆகாம, ஸோ அந்த இடத்துல இருக்கிற லேண்ட் டிஸ்பியூட்ஸ் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய அமைப்பு வந்து அன்று டேவே கிரயமாகக்கூடிய நிலைப்பாடு உருவாகுது. ஸோ இப்போ இங்க என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம், இந்த வீடியோ பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்னதான் அறிவாளி, என்னதான் ஆள் உயரம், என்னதான் பலசாலி, என்னதான் சிறியவன் பெரியவன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. கட்டத்துல யாருக்கு யோகம் இருக்கு, யாரால எதை சாதிக்க முடியும்னு விதி அமைப்பில் இருக்கோ அவங்களால நிச்சயமா இந்த செயல்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த இரு நபர்கள், அந்த 5ல இரு நபர்கள் தான் அதை டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட கோச்சார நிலைகள், அவங்களோட அன்றைய கிரக அமைப்புகள் வீக்கா இருந்ததுனால அன்றைக்கு அந்த பிரச்சனையை அவங்களால சால்வ் பண்ண முடியல. ஆனா வேற 2 பேருக்கு பிறப்பிலையும் வலிமையா இருக்கு, கோச்சாரத்திலையும் வலிமையா இருக்கு. உடனே இந்த பிரச்சனைகள் இமிடியட்டா முடிவுக்கு வருது. அப்போ நாம ஒரு பிரச்சனையை தீர்வு எடுக்கணும்னா, பேச்சுவார்த்தை நடத்தணும்னா அதுக்கு தகுதியான நபரை, அந்த ஜாதகத்தில் இருக்கிற நபரை, அந்த நபரை அனுப்பிச்சா கண்டிப்பா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம பஞ்சாயத்து பேசுறோம், கல்யாண விஷயத்துக்கு முடிவுக்கு வர்றோம், தொழில் விஷயத்துக்கு முடிவுக்கு வர்றோம், அரசியல் விவகாரத்துல முடிவுக்கு வர்றோம். இனி எங்க நீங்க போய் ஒரு சமரசம் அல்லது முடிவுக்கு வரணும்னா அதுக்கான கொடுப்பனை உள்ள ஜாதகத்தை அனுப்பிச்சால் நிச்சயமா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன் 4ல மகர லக்கணம், 4வது வீட்டுல செவ்வாய் ஆட்சியாக இருக்கு. இப்ப அந்த நபருக்கு ஒரு லேண்டை அவரு தான் அதுலயே அவர் பார்ட்னரா இருக்காரு, அதை அடையணுங்கிற அந்த இடத்துல அவரோட முயற்சி வெற்றி அடையும். இந்த செவ்வாய்ங்கிறது நிலம், சுக்கிரனுங்கிறது நிலத்தில் இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆகுது, ராகுங்கிறது அது இன்னும் வலிமையான நிலங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த 2 பேர்த்தோட முயற்சினால வித்தின் 3 hours to 4 ஹவர்ஸ்க்குள்ள பிரச்சனை சால்வ் ஆகி அது அந்த நிலங்கள் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதன் மூலம் நமக்கு தெரிஞ்சுக்கிறது, நாம ஆள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தை விட எந்த ஜாதகருக்கு அந்த யோகம் இருக்கோ அந்த நபரை தூது அனுப்புறது அல்ல அந்த நபரை பேச வைக்கிறது, அந்த நபரை அணுகுனா நிச்சயமா அதுல வெற்றி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ பதிவின் மூலமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு சாம்பிளா ஒரு நிலத்தை அடையாளமா சொன்னேன். இதே மாதிரி நீங்க உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும், ஏன் ஒரு கட்சி எம்பியை வரி சரி பண்றது, ஒரு ஆட்சியை மாற்றத்துக்கு உருவாக்குறது அல்லது ஆட்சி உருவாக்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நபரால சாத்தியம் அடைகிற வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இந்த கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள், கோச்சாரங்கள் இதெல்லாம் வச்சு நிச்சயமா ஒரு ஜாதகத்துக்கு நாம சரியான வழிமுறைகள்ல ஒரு வாடிக்கையாளருக்கு நம்ம கொடுக்க முடியும் என்று கூறி வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு வீடியோ பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.